சென்னை வேளச்சேரி நூறடி சாலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வேளச்சேரி மேற்கு பகுதி நிர்வாகி எஸ் வெங்கடேஷின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கே வி தாமுவின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் கலந்து கொண்டு உரையாற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது மேடையில் பேசிய அவர், இது எங்களுடைய மூன்றாவது பொதுக்கூட்டம். இரண்டாவது பொதுக்கூட்டத்திற்கு நான் சென்றவுடன் மின்சாரத்தை துண்டித்தனர். பதினைந்து நிமிடம் கழித்து மீண்டும் வந்தது. மீண்டும் பேச துவங்கியதும் மீண்டும் மின்சாரத்தை துண்டித்தனர். ஏன் என கேட்டபோது இது மேலிடத்து உத்தரவு என சொல்கின்றனர். நீங்கள்தான் சொல்கிறீர்கள் நாங்கள் செய்வது அருமையான ஆட்சி என்று. அப்புறம் எதற்கு உங்களுக்கு இந்த பயம்? இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் மக்கள் அதற்கு சரியான தீர்ப்பை வழங்குவர். தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் முதலமைச்சராக அமர்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய ஐந்தாறு லட்சம் செலவாகி உள்ளது. அதை நானும் மற்றவர்களோ ஒரு ரூபாய் பணம் கூட கொடுக்காமல் முழுக்க முழுக்க கட்சி நிர்வாகி செலவில் செய்யப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் அனைவரும் இருபது வயது முப்பது வயதுக்குள் தான் இருப்பார்கள். ஆனால் அவர்களை பார்த்தீர்கள் என்றால் மற்றவர்கள் செய்வதை விட அதிகமாக மக்களுக்கு சேவை செய்ய நினைக்கிறார்கள். எங்கள் மாவட்ட செயலாளர் முப்பது வருடமாக சைக்கிள் ஓட்டிக்கொண்டு போஸ்டர் ஒட்டி அதில் கிடைக்கும் பணத்தில் பத்து பேருக்கு உணவு அளித்து வந்தவருக்கு தான் பதவி கொடுத்தோம். அன்று எங்களுக்கு தெரியாது தலைவர் கட்சி ஆரம்பிப்பார், எங்களை உச்சத்தில் வைப்பார் என்று. புதிதாக கட்சியில் வருபவர்களை நாங்கள் வரவேற்கிறோம், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் உழைத்தவர்களுக்கு தான் எங்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தில் பதவிகள் கொடுக்கப்படுகிறது. காவல்துறையை நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது. அவர்களும் நம்மை போல் ஒரு மனிதர்கள்தான். அவர்களுக்கு வேறு வழி இல்லை. மேலதிகாரிகள் சொல்லும்போது அவர்களால் வேறு எதுவும் செய்ய முடியாது. நாம் குறை கூற வேண்டியது அவர்களை அல்ல, தமிழக அரசாங்கத்தை தான் என்று பேசினார்.